தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலமே உள்ள நிலையில் கட்சிகள் தீவிரமாக களப்பணியில் இறங்கிவிட்டன. தேர்தல் நெருங்க நெருங்க கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ந்து வெளியாகியபடி இருக்கும். ஒவ்வொரு கருத்து கணிப்பின் முடிவிலும் பல முக்கிய மாற்றங்கள் நிகழ்ந்து வருகிறது. அந்த வகையில் கடந்த மாதம் வெளியான தனியார் நிறுவனத்தின் கருத்து கணிப்பின் முடிவு திமுகவுக்கு அதிர்ச்சியை கிளப்பியது. நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியது திமுகவின் வாக்கு குறையும் என கூறப்பட்டு வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் மதுரையில் நடத்திய ரோட் ஷோ மூலம் திமுகவை தவெக நிர்வாகிகள் பங்கம் செய்துள்ளனர். நடிகர் விஜய் ஜனநாயகன் படப்பிடிப்புக்காக மதுரை விமான நிலையத்தில் இருந்து கொடைக்கானலுக்கு கடந்த மே 1ஆம் தேதி சென்றார். மதுரை விமான நிலையத்தில் இருந்து திறந்த வேனில் நின்றபடி அவர் பயணித்தார். அப்போது தொண்டர்களும் மக்களும் விஜயை பார்க்க திரண்டனர். வாகனங்களிலும் மரக்கிளைகளிலும் ஏறி நின்று விஜயை பார்த்தனர். விஜயின் ரோட் ஷோ வீடியோவையும் மதுரையில் கடந்த 31இல் முதல்வர் ஸ்டாலின் நடத்திய ரோட் ஷோவையும் ஒப்பிட்டு சமூக வலைதளங்களில் தவெகவினர் விமர்சித்து வருகின்றனர். உங்ககிட்ட பணம் இருக்கலாம், உச்சபட்ச அதிகாரம் இருக்கலாம், அவதூறு பரப்ப 1000 ஊடகங்கள் இருக்கலாம். ஆனால் மதுரையில் விஜய்க்கு வந்த மாதிரி எதையும் எதிர்பார்க்க முடியாது. அளவு கடந்த அன்பை காட்டும் மக்கள் படை மட்டும் என்றைக்குமே உங்களிடம் இருக்காது. மதுரையில் விஜய்க்கு அன்பால் தன்னெழுச்சியாக அலைக்கடலென திரண்டது மக்கள் கூட்டம். முதல்வர் ஸ்டாலினுக்கு வெளியூரில் இருந்து காசு கொடுத்து கூட்டியும் கூடாத கூட்டம். அதாவது நீங்கள் நடத்தியது ரோட் ஷோ அல்ல, காமெடி ஷோ என பதிவிட்டுள்ளனர். இதற்கிடையில் மதுரையில் நடந்த பொதுக்குழுவில் விஜய் கட்சிக்கு ஆதரவாக வெளியான சர்வே விவகாரத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் பதிலளித்துள்ளார். சமீபத்தில் மும்பையைச் சேர்ந்த தனியார் நிறுவனம் வரும் சட்டசபை தேர்தல் குறித்து சர்வே எடுத்துள்ளது. அந்த சர்வே முடிவில் நடிகர் விஜய் கட்சியான தவெக தனித்து போட்டியிட்டு 95 முதல் 105 தொகுதிகளை கைப்பற்றும் என கூறியுள்ளது. மேலும் திமுக 75 முதல் 85 தொகுதிகளிலும் அதிமுக 55 முதல் 65 தொகுதிகளையும் கைப்பற்றும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த சர்வே அரசியல் வட்டாரத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஆளும் கட்சி தரப்பில் அதற்கு எந்த விமர்சனமும் வராமல் இருந்த நிலையில் பொதுக்குழுவில் முதல்வர் ஸ்டாலின் அது பற்றி கருத்து கூறியிருக்கிறார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் தான் இருக்கின்றன. அதனால் வழக்கத்தை விட அதிகமாக திமுகவுக்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக அவதூறு அம்புகளை மக்கள் மத்தியில் எதிராளிகள் வீசுவர். கருத்து கணிப்பு என்ற பெயரில் மக்கள் மனதில் பொய்யை விதைக்க முயற்சிப்பர். சமூக ஊடகங்கள் வாயிலாக விதைப்பர். இதையெல்லாம் முறியடிக்க நாம் தயாராக வேண்டும். அவர்களை விட ஒரு படி முன்னால் இருக்க வேண்டும். அவர்களது பொய்களுக்கு முன்னால் நம் உண்மை மக்களிடம் சென்று சேர வேண்டும் என பேசினார். இந்த நிலையில் இதற்கும் விஜய் ரசிகர்கள் திமுகவை விமர்சனம் செய்துள்ளனர். உங்களது ஆதரவு ஊடகம் மற்றும் பெண் நிறுவனம் மூலம் நீங்கள் சர்வே ஒன்று எடுத்து திமுக வெற்றி என்று கூறுகையில் மும்பையைச் சேர்ந்த நிறுவனம் தானாக எடுத்து வெளியிட்டது என பதில் கொடுத்து இனிவரும் நாட்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கும். விஜய் அதனை ஏற்படுத்துவார். விஜயின் கள அரசியலுக்கு பிறகு தமிழகத்தில் மாற்றம் ஏற்படும். உங்களின் முதல்வர் கனவு வீணா போகும் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.